பயந்துராத. இந்த மூக்குத்தியும் காது தோடும் உங்க கூட ஒட்டிக்க அதுங்களுக்கு அழகு. அப்படியா மித்ரன்? நான் கோவம்லாம் படமாட்டேன் அக்கா செல்லம். ஜூம் வைக்காதக்கான்னு பயப்படுறல. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓ, லேப்டாப்ல பாக்குற, அப்ப இன்னும் பயமா தான் இருக்கும். வரமாட்டாங்க பேப்பர் ஐடி. பாப்பாவெல்லாம் லைவ் வீடியோ போட முடியாது. ஹஸ்பண்ட் வரமாட்டாங்க. மூக்க ஒன்ஸ் மோர் காட்டணுமா? நான் அவங்க வீட்டுக்கு போக போறேன் உயிரே. நான் போயிட்டு அவங்க வீட்டுல இப்படி பேசினா கம்முன்னு இருப்பாங்களா? விடுங்க மித்ரன், மித்ரன் கூல் கூல் விடுங்க. அவங்கெல்லாம் அப்படிதான். நம்ம என்ன பேசினாலும் அவங்க மாற மாட்டாங்க, அப்படிதான். ரெட் மூன் புது நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்க. ஆமா, ஏன் கணேஷ் வரல? இமோஜ் சேலஞ்ச், இமோஜ் சேலஞ்சா? சரி சொல்லு, நான் சொல்லவா? யாருமே இல்லையே, கம்மியா இருக்காங்களே எல்லாரும். இவனுக்கு பிடிச்சிருக்கு அது, அதனாலதான் இமோஜ் சேலஞ்ச் கேக்குறான். சரி, இமோஜ் சேலஞ்ச் ரெடியா எல்லாரும்? யாரெல்லாம் வரீங்க? ஒரு நூறு பேர் இருந்தா பண்ணலாம், ஐம்பது பேர் தான் இருக்காங்க. இமோஜ் சேலஞ்ச் பண்ணலாமா? ரெடி? லைவ் முடிய போகுது, இன்னும் கொஞ்ச நேரம் தான். ஒரு ஏழு லைக் போடுங்க. நீ சொல்லு, நான் சொல்றேன் அக்கா. நீ சொல். சரி நீ சொல்லு. சரி நீ சொல்லு அக்கா பண்றேன். மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த இமோஜ் ஐயோ டேய் ஏன்டா? ஓகேவா? ஐயோ மித்ரன் வேணாம் விடுங்க, வேணான்னு சொல்லிட்டேன், விட்டுருங்க. ஃபேஸ் டெரர் காட்டு. டெரரா காட்டணுமா? கியூட்டா இருக்கு. அக்கா நீங்க செம்ம ரெய்னா. என்ன ஊருடா? பாண்டா கேமிங். என்ன ஊரு தம்பி? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு ஏழு லைக் போடுங்க, நான் முடிச்சுக்கிறேன். ஏன் இப்படி பண்றீங்க? ஆறு லைக். நீ சொல்லு நீ சொல்லுன்னு. ஹாய் வாங்க அக்கா. இது இந்த இமோஜ். ஐயோ போச்சு. ஓகேவா? கோயில்பட்டியில மழையாங்க. சரிங்க, லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவாடா? மெசேஜ் பண்ணீங்களா? என்ன சொல்லுங்க குமார்.
சோ கியூட் அக்கா. ஒரு ரிப்ளை கூட இல்ல. அக்கா ஏதாவது காமெடி பண்ணுங்க. ஷார்ட் மட்டும் போடுறீங்க. டீ குடிச்சா சிஸ்டர்? ரவிச்சந்திரன் என்னடா காமெடி பண்றது? கியூட்டா இருக்கீங்க. Thank you Ravichandran. Thank you. அப்படியா? ஃபோன் பண்ணி பாருங்க. நம்பர் இருக்குல்ல உங்ககிட்ட கணேஷ் நம்பர். பத்து நிமிஷத்துல மழை வரப்போதா? வந்தா நல்லா தான் இருக்கும் சீரியஸா. மூக்குத்தி அழகி. ஒரு ஆறு லைக் போடுங்களேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன். அக்கா வடிவேல் காமெடி நான் என்னடா சொல்றது? சைன் ஸ்மைல் ப்ளீஸ். கொஞ்சம் சிரிச்சிட்டு கமெண்ட் படிக்கலாமே. என்ன சதீஷ்க்கு எதுவும் பதில் சொல்ல மாட்றீங்க? மழை வந்தா நல்லா இருக்கும். அதெல்லாம் பயப்பட மாட்டேன். கிரிக்கெட் ட்ரீம் இப்படி பேசாதன்னு சொல்லிட்டேன் உன்னை. சப்ப பைத்தியம் வெளியே விட்டுப்பா லைவ் விட்டு. மென்டல். லைக் போட்டாச்சு அக்கா. Thank you தம்பி. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே. கண்ணு மை நல்லா இருக்கா? Thank you. பத்து பேர் கண்டிப்பா நன்றாகத்தான் பேசுவாங்க. Be respectful guys. அக்கா டுடே ஈவினிங் ரெயின் கன்ஃபார்ம். அப்படியாடா? சொன்னாங்களா நியூஸ்ல? ஹாய் பாரதி. தம்பி சொன்னா வரும். நியூஸ்ல சொன்னாங்களா?